Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம கங்காவுக்கு மாத்திரை கொடுக்கறதுக்காக சாரதா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எந்த மாத்திரை எப்படி கொடுக்கணும்னு தெரியல. காவேரிக்கு தெரியும். தெரிஞ்சு நம்ம போய் சொன்னோம்னா கண்டிப்பாக உனக்கு எப்படி தெரியும்னு கேட்பாங்க, பேசாமல் இருந்துருவோம் அப்படின்னு காவேரி அமைதியாக இருந்துடுறாங்க. குமரன் வராரு, அதாவது ஈவினிங் வராரு. வந்த உடனே மாத்திரைலாம் கரெக்டாக போட்டாளா கங்கா அப்படின்னு கேட்குறாங்க. பார்த்துக்கோ, நீ வந்து சின்ன வயசுலேருந்தே கா மாத்திரை சாப்பிட்றதுக்கு அந்த அலப்பறை பண்ணுவ, அதனால தான் கரெக்டாக தம்பி கேட்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லைப்பா நான் கொடுத்தேன், எனக்கு என்னமோ அது சந்தேகமாக இருந்துச்சா அதனால் எடுத்து வச்சுட்டேன். எந்த மாத்திரை எப்படின்றது எனக்கு மறந்து போச்சு நீ சொன்னது, நீ வேணால் தனியாக எடுத்து வச்சுட்டு போயிடு, நான் கரெக்டாக அவளை மிரட்டி போட வச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மூணு வேலைக்கு தான் இருக்குது, நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் வந்து ஷூட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு மூணு டைம் மாத்திரை வேணும், மாத்திரை குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்னு போகிறாங்க நம்ம குமரன். இல்லை இரு, நான் ரூமில் பார்த்தேன், ஒரு பாக்ஸில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம காவேரி அவங்க சாப்பிட்றதுக்காக, அதாவது கங்கா என்னெல்லாம் சாப்பிட்றாங்களோ அதெல்லாம் குழந்தைக்கு நம்மளும் சாப்பிடணுமே அப்படின்னு யோசித்து வாங்கிட்டு வந்து ஒரு டப்பாக்குள்ளே போட்டு வச்சுருந்தாங்க. அது கங்காவோடது தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ஏன்னா அவங்களோட மாத்திரையும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால எடுத்துகிட்டு வந்து இந்தாப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இது நான் கங்காவுக்கு வாங்கின மாத்திரை இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்போது இது ரூமில் இருந்துச்சு ஒரு வேளை அப்படின்னு யோசிக்கிறாங்க. தப்பாக எதுவும் யோசிச்சிடக்கூடாது அவங்க அப்படின்ட்டு, சரி சரி இல்லை நான் ஒருவேளை நான் தான் வச்சிருப்பனோ என்னமோ, இல்லை காவேரி இதே எடுத்துகிட்டு போய் வச்சிருந்திருப்பா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் சாரதா இல்லாத நேரமாக பார்த்து காவேரி கிட்ட கேட்குறாங்க, இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கங்கா கிட்டேயுமே வந்து இந்த விஷயத்தை பற்றி பேசுறதில்ல குமரன், நான் தான் வாங்கிட்டு வந்திருப்பேன், கங் காவேரி கிட்ட கொடுத்துருந்தா அவள் பத்திரமா எடுத்துகிட்டு போய் வச்சிருப்பா போல அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னமோ வேறு மாதிரி இருக்குது, நான் வேணும்னா நான் இன்னொரு வாட்டி மெடிக்கல் ஷாப்பில் கேட்டுட்டு வந்துட்டு உனக்கு கொடுக்குறேன் கங்கா, இப்போதைக்கு மூணு டைம்க்கு இது சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. கங் காவேரி வந்து யாரும் இல்லாத நேரமாக பார்த்து காவேரி கிட்ட நம்ம குமரன் கேட்குறாரு, இது என்ன க காவேரி இந்த மாத்திரை எதுக்கு நீ போட்டுட்ருக்க அப்படின்னு கேட்குறாங்க. மாமா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு நல்லா தெரியும் கங்காவுக்கு இந்த மாதிரி மாத்திரை தான் கொடுத்துருக்காங்க, என்ன பிராண்ட் மட்டும்தான் வேறு, மற்றபடி இதே மெடிசன் தான், இதை எதுக்கு நீ பத்திரமா எடுத்து வச்சிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எனக்கு வாமிட் வருது இல்லை மாமா, அடிக்கடி ஒரு மாதிரி டயர்ட் ஆகிடுது, அதுக்காக நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாத்திரையெல்லாம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க போடுறது, அவ்வளோ கூட எனக்கு தெரியாத காவேரி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாமா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, என்கிட்ட ஏதாவது மறைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்து காவேரி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ நான் என்ன கேட்டுட்டேன்னு நீ அழுகுற, இங்கே பாரு கங்காவுக்கு வாங்கிட்டு வர்ற எல்லா மெடிசனும் இதில் இருக்குது, பிராண்ட் மட்டும்தான் வேறு, மற்றபடி அந்த டானிக் கூட இருக்குது, எதுக்காக இதெல்லாம் நீ தனியாக வாங்கி வச்சிருக்க, உனக்கு குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசையாக இருக்கா, எங்கள் அம்மா குங்குமப்பூ போடும்போது கேட்டாங்களே அந்த மாதிரி ஏதாவது நீ மனசில் ஆசை வச்சுக்கிட்டு இருக்கியா, நீ அது அப்படியெல்லாம் ஆசைப்படுறதா இருந்தால் நீ விஜய் கூட போய் வாழலாம்ல, ஏன் இந்த மாதிரி யார் யாரோ சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு தனியாக இருக்க அப்படின்லாம் சொல்லிட்டு குமரன் கேட்குறாங்க. மாமா அது வந்து அப்படின்னு சொல்லி திரும்பவும் அழுகுறாங்க. காவேரி மாமா தானே, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறியா, விஜயை விட நான் வந்து உன் மேலே அக்கறையாக தானே இருக்கேன், உன் மேலே அதான் நீங்களே சொல்வீங்க அப்பா ஸ்தானம்னு, அப்படி நினச்சா என்கிட்ட சொல்லு, இல்லைன்னா பரவாயில்ல விடு அப்படின்ட்டு விஜய் குமரன் வந்து கிளம்ப பார்க்குறாரு. மாமா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் காலில் விழ போகிறாங்க. எதுக்கு மன்னிப்பு கேட்குற, முதல்ல என்னன்னு சொல்லு அப்படின்றாங்க. அப்போது நம்ம காவேரி இருந்துட்டு வயிற்றுல கையை வச்சு நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்கன்ற விஷயத்த வேற விஜய் கூட அவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி நம்ம குமரன் வந்து கண் கலங்கி அழுதுகிட்டே சந்தோஷப்படுறாரு. என்ன காவேரி சொல்கிற, இந்த விஷயத்த ஏன் நீ இதுக்கு முன்னாடியே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு. கங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னும் போது ஜஸ்ட் சந்தோஷம் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னும் போது ரொம்ப பூரிப்பாக இருக்குது. குமரன் ஏதோ ஒரு பண விஷயத்தில் தப்பு பண்ணதுனால தான் காவேரியோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற குற்ற உணர்ச்சியில் இருந்தாங்க. விஜய் கூட வாழ்ந்த வாழ்க்கை காவேரிக்கு ஒன்றும் திருப்தியாக இல்லை, அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க. ஏதோ ஒரு வகையில் விஜய் தப்பு பண்ணியிருக்காரு, இல்லை காவேரியை கூட தப்பு பண்ணியிருக்கலாம், ரெண்டு பேருக்கும் ஒத்து வரலை, இந்த இடத்துல காவேரியோட தான் தப்பு, வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்தது அது இதுன்னு அப்படின்னு ஏகப்பட்ட குழப்பம் அவருக்குள்ளே இருந்துச்சு. அப்போதான் வந்து காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொன்ன விஷயத்த கேட்டு நல்ல ஒரு வாழ்க்கையை தான் அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறதும் அவங்களுக்கான அடுத்த ஒரு பிடிப்பு, அந்த வாழ்க்கையோட பிடிப்பு வந்திருக்கு அப்படிங்கிறத நினச்சி நம்ம குமரன் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு, ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாரு. காவேரியோட கையை பிடிச்சிக்கிட்டு நீ சொல்லியிருக்கிற இந்த விஷயம் ரொம்பவே சந்தோஷமான விஷயம் அப்படின்னு. என்ன மாமா நீங்கள் கோவப்படுவீங்க திட்டுவீங்கன்னு நினச்சேன் அப்படின்னு. நான் எதுக்கு திட்டணும், நான் எதுக்கு கோவப்படணும், உன் உன் வயிற்றுல ஒரு குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அதுவும் கங்காவுக்கு முன்னாடி இருந்தே ஒரு குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்குது. கங்காவை பெற்றுக்கிற குழந்தைய விட உன் வயிற்றுல வளர்ற குழந்தை உண்மையாகவே எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாமா சொல்கிறீங்க, எல்லாருமே தான் பெற்றுக்க போகிற குழந்தைய தானே பெருசாக நினைப்பாங்க அப்படின்னு. அது என்னமோ கரெக்டு தான், ஆனால் நான் சொன்னேன்ல பாவ மன்னிப்பு அப்படின்னு, அந்த பாவ மன்னிப்பு எனக்கு கிடைச்சிருச்சுன்னு நான் இப்போ தான் உணர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம காவேரிக்கு புரியுது குமரன் வந்து என்ன இன்டென்ஷனில் பேசுகிறாரு அப்படின்ட்டு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது காவேரி, நீங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறதுக்கு சேர்ந்து வாழ்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இந்த குழந்தை மூலமாக கிடைச்சிருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. எப்படியோ ஒன்று உங்கள் ரெண்டு பேரையும் இந்த குழந்தை சேர்த்து வச்சிடும், உன் உன் வாழ்க்கையை சரி பண்ணிடும் இந்த குழந்தை அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது இந்த விஜய்க்கு தெரியுமா அத்தைக்கு ஏன் சொல்லலை அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் காவேரி சொல்கிறாங்க, நீங்கள் இவ்வளோ சந்தோஷப்படுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல, ஒருவேளை அம்மா கிட்ட சொன்னால் கூட அம்மா இவ்வளோ சந்தோஷப்படுமா என்னன்னு தெரியல மாமா, அம்மா என்னமோ விஜய் கூட தான் வாழணும்னு முடிவு பண்ணிட்டா நீ போன்னு தான் சொல்கிறாங்க, கோவமாக கூட சொல்லலை, என்கிட்ட ஏற்கனவே இதை இதை பற்றியெல்லாம் பேசியிருக்காங்க, வெண்ணிலா விஷயத்தில் அவர் ஒரு முடிவு எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காருல்ல, அதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, எப்படியும் உனக்கு விஜய் விஜய்க்கு நீன்னு ஆயிடுச்சு, அவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும்ல, ஒருவேளை எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆனதுக்கப்புறம் விஜய் கிட்ட நீ இது சொன்னீன்னா ஏன் முன்னாடியே சொல்லலைன்னு கே கேட்க மாட்டாரா, வருத்தப்பட மாட்டாரா அப்படின்றாங்க. கண்டிப்பாக வருத்தப்படுவார், என்கிட்ட கோச்சிப்பாரு, பேசாமல் கூட இருப்பார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதையும் தாண்டி நீ ஏன் இதை சொல்லாமல் இருக்க அப்படின்றாங்க. அதான் சொன்னனே மாமா, வெண்ணிலா விஷயத்தில் அவர் ஒரு முடிவு எடுக்கணும், அவராக ஒரு முடிவு எடுக்கணும்.
இந்த குழந்தை மூலம் இந்த குழந்தைக்கு காரணமாக வச்சு அவர் ஒரு முடிவு எடுக்கிறது எனக்கு பிடிக்கல. காவேரிக்காக அவர் ஒரு முடிவு எடுக்கணும், இந்த குழந்தைக்காக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ ரொம்ப சுயநலமாக யோசிக்கிற காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிதான் மாமா உங்களுக்கு தெரியும். ஏன் நிவின் கூட அப்படிதான் சொன்னார். நிவினுக்கு மட்டும் இந்த விஷயத்த நான் சொல்லிட்டேன், அதனால அவருமே நீ சுயநலமாக இருக்காத, குழந்தைக்காக யோசின்னு தான் சொன்னார். நீங்களும் அதே தான் சொல்கிறீங்க. ஆனால் என் இடத்துலேருந்து யோசிச்சு பாருங்க, விஜய் எனக்கானவர், எனக்கு அப்புறம் தான் எல்லாமே. அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட்டு நான் வேணும், நான் முக்கியம், வெண்ணிலாவுக்கு முன்னாடி காவேரி தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு அவர் ஒரு முடிவு எடுக்கட்டும், அதுக்கப்புறம் தான் இந்த குழந்தை. என்னால் தானே இந்த குழந்தையே அவருக்கு கிடைக்க போகுது, அப்போ நான் வேணும்னு அவர் முடிவு பண்ணணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் கூட விஜய்க்கு நீ தான் முக்கியம்னு அவர் நினைக்கலான்னு நினைக்கிறியா? நீ ஏன் விஜய் இந்த மாதிரி சீப்பாக எடை போடுற அப்படின்றாங்க. இல்லை, அவருக்கு ஒரு சிம்பத்தி உருவாகும் இல்லை வெண்ணிலா வந்து சண்டை போடும்போது, அப்போது கண்டிப்பாக அவர் மனசு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. வாய்ப்பே இல்லை, விஜய் வந்து உன்னை உயிருக்கு உயிராக நேசிக்கிறாரு, நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாரை விட உன் மேலே அதிக பாசம் அவர் வச்சிருக்கிறாருங்கிறத நானே உணர்ந்திருக்கேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் ஏன் மாமா அத்தனை பேர் முன்னாடி விஜயை நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னு. நான் ஏன் அப்படி நடந்துக்கிட்டேன்னு எனக்கு தெரியல, அவர் மேலே ஏதோ கோபம் வந்துருச்சு, அவர் மேலே நான் அளவுக்கு அதிகமான ஒரு நம்பிக்கையும் என்னோட ஒரு வெல்விஷராக நான் பார்த்துட்டேன், எல்லா இடத்துலையுமே அவரை பெஸ்ட்டாக பார்த்துட்டேன்னா இவராக இப்படி பண்ணாருங்கிறத என்னால் தாங்கிக்க முடியல, அதனால தான் நான் அப்படி நடந்துக்கிட்டேன். அதுக்காக நான் அவர்கிட்டே கூட மன்னிப்பு கேட்கணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், ஆனால் மனசை விட்டு என்னால் அவர் கூட பேச முடியல அப்படின்லாம் சொல்கிறாங்க. எல்லாமே கரெக்டாக தான் மாமா அப்படின்னு சொல்லிட்டு, சரி இப்போ நீ என்ன முடிவு எடுத்திருக்க அப்படின்றாங்க. இந்த விஷயத்தில், அதாவது குழந்தை விஷயத்தில், இந்த குழந்தைய நல்லபடியாக நான் பெற்றெடுக்க போகிறேன் அப்படின்றாங்க. அப்போ உன் வாழ்க்கை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் விஜய் தான் இல்லை, விஜய் எனக்கு இல்லை, வெண்ணிலா கூட தான் அவர் வாழ போகிறாரு அப்படின்னு முடிவு எடுத்துட்டா கூட எனக்கு சந்தோஷம்தான் மாமா, நான் கஷ்டப்பட மாட்டேன், இந்த குழந்தைய வச்சு நான் என் வாழ்க்கையை வாழ்ந்துப்பேன், இந்த குழந்தை அவரோடது இல்லை, அதனால நான் அவரே என் கூட இருக்கிற மாதிரி சந்தோஷப்பட்டுக்குவேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போது நாங்கள் எல்லாருக்கும், அதாவது எங்கள் எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்குமே, நாங்கள் யோசிப்போமே வருத்தப்படுவோமேன்றதை பற்றி உனக்கு கொஞ்சம் கூட வருத்தமே இல்லையா, யோசிக்க மாட்டியா அப்படின்னு குமரன் கேட்குறாரு. இல்லை மாமா, அது வேற இது வேற, நீங்கள் ரெண்டையும் சேர்த்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை வீட்டில் யாருக்கிட்டையும் இப்போதைக்கு சொல்லாதீங்க, நானே சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து குமரன் கிட்டேயும் சொல்லிடுறாங்க, நிவின் கிட்டேயும் சொல்லியாச்சு. அடுத்து வந்து மாமிக்கு தான் தெரிய போகுது இந்த விஷயம், விஜய் மூலமாக, அதாவது விஜய்க்கு மாமி மூலமாக தான் இந்த விஷயம் தெரிய போகுதோ இல்லை நிவின் மூலமாக தெரிய போகுதோ அப்படிங்கிறத வந்து ஒரு குழப்பமாகவே கொண்டு வந்திருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க. Thank you.